ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னா இந்த மாதம் நம்மளுக்கு ஜாக்பாட் வரும் சாமி. என்ன சாமி சொல்கிறீங்க? 18 தேதி வரைக்கும் நம்மளுக்கு எதனா ஒரு பரிவர்த்தனை யோகத்தில் ஒரு ஜாக்பாட் அடிக்கலாம் கேளுங்க. தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய இடம் பெறக்கூடிய காலம். ஏன்னா அந்த இடத்துக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய அமைப்பு, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், இளைய சகோதரன் சகோதரி அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக நடந்துங்க. அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுதோ தேவையில்லாத விஷயங்கள் எதனா பேசினாவே டக்கு டக்கு டக்குன்னு கோபம் ஆகிடும். தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுதல் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் வேகத்தையும் குறைக்கணும், உணர்ச்சி வசப்படுறதையும் குறைச்சிக்கணும் இந்த மாதத்தையா. இது வரைக்கும் வெளியூர் பயணங்கள்னால் 18 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு 18 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்பு எல்லாமே வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணமோ நம்மளுக்கு ப்ரோக்ராம் எதனா இருந்தால் ரிஷப ராசிக்கு இது ஏற்புடைய காலமாக வரப்போகுது. கம்யூனிகேஷன் அதிகரித்து கொண்டே இருக்கும். இன்றைய பொழுது என்ன கிடைக்குதோ அந்த பிரச்சனையை நாம் தீர்த்து விட்டு மறுநாள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் செய்துவிட்டால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தேக்கமான நிலைமையில் இருந்து வந்த அனைத்தும் உங்களுக்கு ரிலீஃபல் தந்து கொண்டே இருக்க போதையா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தமிழ் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது கார்த்திகை மாத பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஏன் இதை நான் விரிவாக்கமாக சொல்கிறேன்? இதுக்கு முன்ன மாதத்தில் இருந்தவர் அந்த துலா ராசியில் சூரிய பகவான் வீட்டிலிருந்து நீச்சகதி பெற்றிருந்தார். அந்த நீச்சகதியிலிருந்து விடுபட்டு நேரடியாக குருவோட பார்வை வாங்கக்கூடிய நாட்களாகவும், அதாவது எப்படி சொல்கிறதுனா இது சுபம் என்று சொல்லக்கூடிய ஆண்டாகவோ அந்த மாதம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாதம் போல் இருக்க போதையா. ஒரு மனுஷனுக்கு ஆரம்பமே நல்லா இருக்குதுன்னா இந்த மாதத்து தொடக்கமே நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம். இது எல்லாருக்கும் பொருந்தும். அவர் தான் இல்லை, அந்த ராசி தான் இல்லை, எல்லா ராசிக்கும் பொருந்தும். ஏன்னா ஆதவன் தான் முக்கியம். அந்த ஆதவன் மறைவாக இருந்தாலே தொந்தரவான விஷயங்கள் தான், நிறைய நன்மைகள் நடைபெறாமல் போயிருக்கும். பண விஷயமாகட்டும், ஷேர் மார்க்கெட்டும் எல்லாமே அந்த ஒரு ஆப்போசிட் கொலபரேஷன் தான் வந்து கொடுத்துருக்கும். இந்த காலம் மாறுவதை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் நம்மளுக்கு 1 முதல் 30 தேதி வரைக்குமே எந்த தொந்தரவும் கிடையாதுன்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னா இந்த மாதம் நம்மளுக்கு ஜாக்பாட் வரும் சாமி. என்ன சாமி சொல்கிறீங்க? 18 தேதி வரைக்கும் நம்மளுக்கு எதனா ஒரு பரிவர்த்தனை யோகத்தில் ஒரு ஜாக்பாட் அடிக்கலாம் கேளுங்க. திடீர் பணவரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கமிஷன் ஏஜென்சி படுறது. ஏன்னா நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் நேரடி பார்வையாக 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தை கொடுத்துட்றார்.
திடீர்னு ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறது நம்மளுக்கு 18 தேதி வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. போங்க, தைரியமாக இருங்க, நல்லா இருங்க, போங்க. திடீர் பணவரவு, திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா குரு பகவான் வீட்டில், அதாவது சுக்கிர பகவான் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும், குருவோட வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்து மாறி பரிவர்த்தனை யோகம் செய்யும் பொழுது நம்ம கொடுக்கல் வாங்கல்ல இருந்தவை எல்லாமே டபுளாக கூட வரும் நம்மளுக்கு. திடீர்னு இது வரைக்கும் கொடுக்காம நின்று போனது அந்த கருத்துக்கள் அனைத்துமே இனிமேல் சேர்ந்து வரா மாதிரி தான் ப்ரோக்ராமே இந்த மாதம் இருக்குது. ஐயா நம்ம ரூபா கொடுத்துட்டுருக்குறோமா, ரூபா கொடுத்துட்டு கஷ்டப்படுறவங்களோ அல்லது ரூபா வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்களோ இவங்களுக்கு இது சாதகமாக அமையக்கூடிய காலமாக அமைய போகிறப்போகுது. ஒன்று கொடுத்துட்டு கஷ்டப்படணும், இல்லை வாங்கிட்டு கஷ்டப்படுற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கவங்களுக்கு இது மாறி பரிவர்த்தனை யோகம் பெற்று ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ், இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு விலகக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகிறது. சற்று உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாகவும் இந்த நேரத்தில் இருக்குது. வெளியூர் பயணங்கள் மெயினான விஷயம். வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த மாதம். இப்படி போகிறது, அப்படி போகிறது, ஃபங்க்ஷன் போகிறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணுறது ஒரு 18 தேதிக்கு இந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. பயப்படணும் அவசியம் இல்லை. உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுது. அதுதான் மெயினான விஷயம். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையை விலகும். நோய் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் போன மாதம் எதனா இருந்திருந்தால் அந்த தொந்தரவுலாம் விலகி திருப்பியும் பழைய நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஏன்னா இவர் வக்கரகதி காலத்தில் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் சாமி. பணவரவு ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். தொந்தரவான விஷயங்கள் இந்த ரோகிணி நட்சத்திரமாகட்டும், பரணி நட்சத்திரமாக யாருனா இருக்கட்டும், கிருத்திகை நட்சத்திரமாகட்டும், இல்லை மிருகசீரிச ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த மாட்டி பரவாயில்லை என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை நன்றாக இருக்குதுன்னு கூட சொல்லுவேன். ஏனென்றால் சூரிய பகவான் இது வரைக்கும் போன மாதம் முழுவதும் நீச்சகதியில் துலாமில் இருந்து நீச்சகதி பெற்றிருந்தார். நம்மளுக்கு 4ஆம் அதிபதி. வண்டி வாகனம் பழுதுகள் எதனா இருந்திருந்தால் அந்த வண்டி வாகன பழுதெல்லாம் நீக்கிட்டு இப்போ ஒரு குருவின் பார்வையால் 4ஆம் அதிபதி இல்லையா, வீடோ வீடு சார்ந்த விஷயத்திலோ அக்கறை இல்லாமல் இருந்தாலோ அந்த விஷயத்தை நாம் எடுக்காமல் இருந்தாலோ அந்த பாகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் இடம் பெயர்ந்து அவர் அந்த நேரத்துக்கு மாறிடுறார். 7ஆம் இடத்துக்கு வருகின்ற காலம் உங்களுக்கு அரசாங்க தரப்போ அரசியல் தரப்போ உங்களுக்கு இது வரைக்கும் கூடுதல் அமைப்பு பெறாமல் இருந்தால் இந்த நேரத்தில் அது அனுகூலமாக அமையும். இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும் ஐயா, பயப்படணும். ஏன்னா சூரிய பகவான் தான் மெயினான விஷயமே. தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய இடம் பெறக்கூடிய காலம். ஏன்னா அந்த இடத்துக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய அமைப்பு, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், இளைய சகோதரன் சகோதரி அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக நடந்துங்க. அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுதோ தேவையில்லாத விஷயங்கள் எதனா பேசினாவே டக்கு டக்கு டக்குன்னு கோபம் ஆகிடும். தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுதல் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் வேகத்தையும் குறைக்கணும், உணர்ச்சி வசப்படுறதையும் குறைச்சிக்கணும் இந்த மாதத்தை ஐயா.
வெளியூர் பயணங்கள் இந்த மாதத்தில் ஆன்மீக தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறது. இது வரைக்கும் ஆன்மீக தொடர்பு இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய காலம். அதுவும் இல்லாமல் மெயினானது புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது சுவாமி. இந்த மாதம் புத்திர பாக்கியம் கெட்ட போதையா ரிஷபராசிக்கு இது ஏற்புடைய மாதம் என்றே சொல்லுவேன். சூரியனோட ஒளியும் குருவோட ஒளி தான் புத்திர பாக்கியமே பெறும். குரு பகவானுடைய பார்வை நேரடியாக சூரியனை பட்டாலும் சரி, சூரிய பகவானுடைய ஒளி நேரடியாக குரு பகவானை பட்டாலும் சரி, இந்த நேரத்தில் புத்திர பாக்கியம் ரிஷபராசிக்கு திருமணம் ஆயிடுச்சுயா, எனக்கு குழந்தை பேர் இல்லைன்னா இந்த மாதம் புத்திரபாக்கியம் கிட்டக்கூடிய காலம், அந்த தர்மசாஸ்தா நம்ம கருவில் உருவாகக்கூடிய காலமாக வரப்போகுது. ஏன்னா கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் தேதியே சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லி வாருங்கள். உங்களுக்கு அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், ராகு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், கேதுவால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்து விதமான குரு பகவான், ஏன்னா அவர் குருவுக்கு குருவாக அமர்ந்தவர். அதனால தான் அந்த குரு பகவானை வணங்குங்க, அந்த தர்ம சாஸ்தாவை வணங்க, நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகும். ஏன்னா இதிலே சொல்லிடணும், முதல்ல சொல்லிடணும், இந்த மாதம் மாதத்துக்கான அமைப்பு எதிரான அந்த பகவானுடைய அமைப்பு தான். 8 என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலே மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறுகிறோம். 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்லவா? அந்த இடத்துல சூரிய பகவான் வந்து மறைஞ்சவை அனைத்தும் வெளிச்சத்துக்கு வந்துடும். சூரியன் போய் இருந்துக்கிட்டேன்னா இருள் இருந்து சொல்லக்கூடிய இடத்துக்கு வெளிச்சம் வரக்கூடிய காலம். அதனால தான் கார்த்திகை மாதத்தை நாம் எடுத்துக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை சுவாமி, இருள் நம்மளை விட்டு விலகக்கூடிய காலம் என்றே சொல்லலாம். தனவரவு அதிகரிக்கும். முக்கியமாக தனவரவு அதிகரிக்கக்கூடிய மாதமாக ஒரு 18 தேதிக்கு அப்புறம் அதிகப்படியான செல்வங்கள் சேரப்போதையா. இது வரைக்கும் வெளியூர் பயணங்கள்னால் 18 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு 18 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்பு எல்லாமே வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணமோ நம்மளுக்கு ப்ரோக்ராம் எதனா இருந்தால் ரிஷப ராசிக்கு இது ஏற்புடைய காலமாக வரப்போகுது. கம்யூனிகேஷன் அதிகரித்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் நீண்ட தூர பயணத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும் சாமி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்லை சுவாமி. மற்ற தேவைகள் என்று சொல்கிற மாதிரி நம்ம வீடோ வண்டியோ வாகனங்கள் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் கூட இப்போ மாறிவிடும். வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதுகள் எதனா நீங்கி, ஐயா பரவாயில்ல சுவாமி, அதெல்லாம் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்மூத்தாக போகுது. வேலை சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும் சாமி. செய்தொழிலில் நாம் வெற்றி பெறுவோம். ஐயா சொந்தமாக பிஸ்னஸ் வச்சுட்ருக்கேன், ஏதோ ஒரு கடை ஒன்று இந்த கார்த்திகை மாதம் முதல் தேதியில் திறந்துட்ட சாமி, அந்த சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு திறந்துட்ட மாலையை போட்டுன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பினை பெற போகிறாங்க ரிஷப ராசிக்காரங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இது வரைக்கும் ஸ்மூத்தாக போனதெல்லாம் இனிமேல் ஃபயராக போகக்கூடிய காலம் தானே கேட்டு, இனிமேல் அந்த தன்னம்பிக்கை இழந்து போகக்கூடிய காலம்லாம் எதுவுமே கிடையாது சுவாமி. ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் 10ஆம் இடத்துல இது வரைக்கும் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் அவருடைய நிலைப்பாடெல்லாம் மாறிடுச்சு. அதனால் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால் பிரச்சனைகள் கிடையாது சுவாமி. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் தான் சின்ன சின்ன துன்பக்கத்தை நீங்கள் அனுபவிச்சிங்க, இந்த வண்டியால் பிரச்சனை அனுபவிச்சிங்க. அந்த துன்பம் எல்லாம் இனிமேல் வராது. ஒரு லாங் ட்ரெம் டூர் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு 18 தேதிக்கு அப்புறம் லாங் ட்ரெம் டூர் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. ஒரு நல்ல ஸ்மூத்தான அமைப்பையா. ஓரளவுக்கு பரவாயில்ல சுவாமி. வெளியூர் பயணங்களே இருந்தால் கூட நல்ல வருமானம் வருது. ஒரு டிரைவராக இருக்கிறவங்களுக்காகட்டும், அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்கிறவங்களாகட்டும், அதில் டிரைவராக இருக்கிறவங்க, இந்த முக்கியமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறவங்க, மெயினான விஷயம் வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அனுகூலமான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். வங்கியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐயா நான் வங்கியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா இது அனுகூலமான அமைப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இது அனுகூலம் தரக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த மாதம் திடீர்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு பெத் அமௌண்ட்டு கிடைக்கும் என்று கொள்ளக்கூடிய அமைப்பு தான். ஒன்றும் கம்மியான விஷயம் கிடையாது. யாரும் நம்மகிட்ட கூட சொல்ல போகிறதில்லைன்னு வச்சுக்கேன். இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு லாட்ரி சீட் அடித்தார போல் ரிஷபராசிக்கு திடீர் பணவரவில் வந்து அவங்க லாக் அப்படியே சைலண்ட் மோடில் இது வரைக்கும் பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு லாட்டரி யோகம் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. பரவாயில்ல சுவாமி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு லாட்டரி சீட் அடிக்கட்டுமே. இந்த மாதம் கார்த்திகை மாதம் நல்ல ஒரு நினைவு என்று சொன்னால் இவங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாகவே வந்துட்டுருக்கோம். கம்மியான விஷயங்களை சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதாவது 10 ரூபா பொருளை நம்ம 100 ரூபாய்க்கு விற்கிறோம் இல்லை, அதுவே தன லாபம் தான். லாட்டரியில் தான் அடிக்கணும் இல்லை, இது கூட லாட்டரி தான். ஏன்னா எல்லாத்தையுமே நாம் எடுத்துக்கணும். நாம் நஷ்டத்துக்கு பொருளை வாங்கி வச்சு நஷ்டம் அடையத்தை விட அதை பொருளுக்கு ரெண்டிப்பு மடங்காக ரெட்டிப்பு மடங்காக நாம் லாபத்தை பெற்றாலே அதுவே பெரிய ஜாக்பாட் தான். ஒரு மனுஷன் அன்றாட தேவையை நாம் நிவர்த்தி செய்து விட்டாலே போதுமானதே. அன்றாடம் வருகின்ற பிரச்சனையை நாம் சமாளிச்சேன். அதாவது ஒரு நாள் ஒரு டார்கெட், இன்றைக்கி டார்கெட்டை முடிச்சுட்டு அடுத்த மறுநாள் இன்னொரு டார்கெட், அந்த டார்கெட்டை முடிக்கிறதே போதும் அல்லவா? அதை நாளைக்கும் திருப்பி நாம் வச்சுருந்தா அதுதான் தொந்தரவு. இன்றைய பொழுது என்ன கிடைக்குதோ அந்த பிரச்சனையை நாம் தீர்த்து விட்டு மறுநாள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் செய்துவிட்டால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தேக்கமான நிலைமையில் இருந்து வந்த அனைத்தும் உங்களுக்கு ரிலீஃபல் தந்து கொண்டே இருக்க போதையா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் திடீர் பணவரவு அதிகரிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தில் கண்டிப்பாக நம்ம கைக்கு வரும் சாமி. ஒரு 18 தேதி வரைக்கும் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். இதுவரைக்கும் சாராத இருந்து வந்த இளைய சகோதரன் சகோதரிலாம் இனிமேல் முன்னிருந்து வந்து நம்மளுக்கு செயல்பாட்டை உருவாக்க போகிறாங்க. அவங்க மூலியமும் நம்மளுக்கு வருமானம் வரப்போகுது. இது வரைக்கும் நம்மளுக்கு தொடர்பு இல்லாமல் இருந்தவங்க கூட இனிமேல் வந்து சேரக்கூடிய காலமும் வருது. அவங்களாலே நட்புகள் வரப்போகுது. திடீர் திருமண வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் தேடி வரும் சாமி. முக்கியமாக இந்த மாதத்தில் திடீர் மேரேஜ், இந்த லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு, இது ஒரு காதல் திருமணத்தை செய்யக்கூடியவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஏற்புடைய மாதம் என்று கூட சொல்லுவேன். ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் அதிபதி நேரடியாக குருவான் பார்வையை வாங்குறதால திடீர் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் ஏற்பட்டுவிடும். இந்த மாறி பரிவர்த்தனை யோகம் சொல்கிறோமில்ல, ஒரு மனுஷனுக்கு மாறி போச்சுரா மனம் அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த மனம் மாறகுன்ற காலம் இந்த மாதமாக இருக்க போது. திடீர் திருமண வாய்ப்புகளும் தேடி வரும். குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கெட்ட போது அருமையான காலம் என்று கூட சொல்லும் சாமி. ஒரு மனுஷனுக்கு இதான் தேவை, வேற என்ன கிடையாது. வண்டி வாகனத்தில் இருந்து வந்த பழுதுகள் நீங்க போது, தொந்தரவான விஷயத்தை விட பணவரவு அதிகரிக்க போது இல்லையா, அதுவே போதும் அல்லவா? ஒரு மனுஷனுக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், வேலையிலாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும், இது வரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகப் போகுது. போன மாதம் ஃபுல்லாக சண்டையாக தான் இருக்கும். ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பாங்க, இல்லைன்னா உடல் செல்லில் இல்லாமல் போயிருப்பாங்க. இந்த மாதிரி தொந்தரவு அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாக ரிஷபராசிக்கு இருக்கிறது. பரவாயில்ல சாமி, இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்போட கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் பெரிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இந்த மாதம் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு அமைப்போட கிரகங்கள் இருப்பதால் தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த ஸ்ரீமன் நாராயணன் வழங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.